நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா தாரி தேவி, அதாவது காளியோட கோவில். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ருத்ரப்பிரயாகைக்கும் ஸ்ரீநகர், இங்கே ஒரு உத்தரகாண்டில் ஒரு ஸ்ரீநகர் இருக்குது. இந்த ஸ்ரீநகருக்கு இடையில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இதனுடைய கோபுரம் பார்த்தீங்கன்னா தமிழக பாணியில் கட்டியிருக்கிற கோபுரம். இதை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்தை, அதாவது இந்த டேம்லாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஆற்றுக்கு இடையில கட்டுற இந்த டேம் கட்டுற நிறுவனமே இந்த கோவிலை கட்டியிருக்கு. அதனால் அவங்க நம்ம சவுத் இந்தியன் டைப்பில் திராவிடன் ஸ்டைலில் இந்த கோபுரம் கட்டியிருக்காங்க. இந்த பீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காளி தேவி வந்து கழுத்து வரைக்கும் தான் இருக்கிறாங்க. உடல் பகுதி காளிமத் அப்படின்ற இடத்துல இருக்குதான். இது வந்து இந்த அலக்நந்தா ஆற்றின் ஆற்றுக்குள்ளவே வந்து பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. இது எப்போ கட்டினான்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி கட்டியிருக்காங்க. இது அதுக்கு முன்னாடி கடலில், அதாவது ஆற்றுல இருந்திருக்கு. இந்த டேம் கட்டுறதுக்காக அதை எடுத்து இங்கே தனியாக கட்டியிருக்காங்க. இது கட்டி முடித்த உடனே தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த வெள்ளமே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அதனால தான் வந்ததா அப்படின்னு தெரியல. ஆனால் மக்கள் பரவாயில்ல அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த விட்டு மாற்றினதால தான் பிரளயமே வந்துடுச்சு. அதாவது பிரளயம் அளவுக்கு இந்த உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு பெரிய சேதாரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் நம்புகிறாங்க. இங்கே அது இந்த அம்பலில் வந்து ரொம்ப பவர்ஃபுல். இந்த சார்தாம் யாத்திரை போகிறவங்களுக்கு இவங்க தான் காவல் தெய்வமாக இருக்கிறதா ஐதீகம் நம்புகிறாங்க. அதனால் சார்தாம் போகிறவங்களாம் வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. போயிட்டு வரவங்களாம் இவங்களுக்கு நன்றி செலுத்திட்டு போகிறாங்க. நாம் இப்போ ரெண்டு பார்த்துருக்கோம், அதாவது பத்ரிநாத் கேதார்நாத் பார்த்துருக்கோம். அடுத்தது இப்போ கங்கோத்திரி போயிட்டுருக்கோம். அடுத்தது யமுனோத்திரி பார்த்துட்டு நம்ம யாத்திரை ஹரித்வார்லேருந்து நிறைவடையுது. அது இடைப்பட்ட இடத்துல இந்த காளிதேவி கோயிலுக்காக நம்ம ஆளுங்களை தரிசனம் பண்ணுறதுக்காக இப்போ அமைச்சிருக்கோம். இது மேலே கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டவுனில் இறங்கி ஆற்றுக்கு போனோம். சும்மா வசதியும் இருக்குது. சும்மாவில் போனால் ஒரு ஆளுக்கு நூறுரூபா போக வர கேட்குறாங்க. நடந்து போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் இறங்கி நடந்து போயிட்டு வந்துடலாம். ஒரு இருபது பேர் சும்மாவில் போயிருக்காங்க, மற்றவங்களாம் நடந்து தான் போயிருக்காங்க. ரொம்ப அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. கோவில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடமே பாருங்களேன், ஒரு ரொம்ப ஒரு அற்புதமாக ரெண்டு மலைகளுக்கு நடை இடையில, இந்த அலக்நந்தா ஆற்றுக்கு இடையில, பாலம் பக்கத்தில் எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. சாயந்தரத்தில் பார்த்தா இன்னும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா மக்களுக்கு இது ஒரு பிக்னிக் ஸ்பாட்டாகவும் இருக்குது, ப்ளஸ்ஸு ஒரு பக்தி ஸ்தலமாகவும் இருக்குது.
அப்படியே நடக்கிறதுக்கு ஸ்லோப்பாக ஈஸியாக இருக்குது. இதில் ஏறும் போது தான் எப்படின்னு தெரியல. ஒரே இறக்கம், ஏறும் போது ஒரே ஏத்தம். கோவில் கிட்ட வந்துட்டோம். தண்ணி பாருங்கள், அப்படியே ஏரி தண்ணி மாதிரி செம்மண் கலராக இருக்குது. இது வந்து இந்த மலையில் இருக்கிற மண்ணோட வாட்டம் இது. இதுதான் கோவிலோட நுழைவாயில். இறங்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. ஒரு நானூறு நானூற்றம்பது மீட்டர் இருக்கும். நான் ஏறும்போது தான் கொஞ்சம் நெட்டாக இருக்குது. இதான் கோவில் பிரகாரம். கோவிலுக்குள்ளே வீடியோ ஃபோட்டோஸ் அனுமதி இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. முயற்சி பண்ணி பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வரைக்கும் தான் இருக்குது. நான் வெளியிலேருந்து தான் எடுத்திருக்கேன். அம்பாள் ரொம்ப அற்புதமாக இருக்காங்க, ரொம்ப தெளிவாகவும் இருக்குது. இது சுவாமி சிலை. உள்ளே போனால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வெளியிலேயே மட்டும் எடுத்துகிட்டு இப்படியே வந்திருக்கேன். இங்கே ஒரு யாக குண்டம் ஒன்று இருக்குது. நான் யாகம் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. சார்தாம் போகிறவங்க இந்த வழியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தாரி தேவியை தரிசனம் பண்ணுங்கள். காவல் தெய்வம் இவங்க. நம்ம யாத்திரை நல்லபடியாக முடியறதுக்கு இவங்க அருள் புரிவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை.